திருந்தி இருப்பாங்கன்னு பார்த்தா ஒரு சதவீதம் கூட இன்னும் இவங்க திருந்தல. இனி எந்த காலத்திலையும் இவங்க வந்து ஆட்சி பக்கமோ அதிகாரத்து பக்கமோ வரதுக்கான வாய்ப்பு வந்து ஒரே ஒரு சதவீதம் கூட வந்து சமூக நீதி பேசிட்டு சாதிய தற்பெருமை பேசினா அப்புறம் எப்படிங்க நீங்க வந்து மக்கள்கிட்ட போக முடியுங்க? ரெண்டு கட்சியிலும் இவங்க மாறி மாறி இருந்தாங்கல்ல, இவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுல, மக்கள் இவங்களை தேர்ந்தெடுத்தாங்கல்ல.
ம்.
இவங்களோட இவங்க நடத்துகிற பள்ளிக்கூடங்கள்லையோ இல்லை இவங்க நடத்துகிற கல்லூரிகள்லையோ இவங்க நடத்துகிற நிறுவனங்கள்லையோ எத்தனை சதவீதம் இந்த மக்களுக்கு வந்து இவங்க வந்து இடஒதுக்கீடு கொடுத்து இவங்க வேலைக்கு எடுத்திருக்காங்க? நிச்சயமா ஒரு கலை நிகழ்ச்சி நடத்திட்டு இருந்தாங்க அவங்க. அந்த அந்த ஸ்டேஜில் டாமினேட் பண்ணது அன்புமணி ராமதாஸோட மகள் தான் வந்து அந்த ஸ்டேஜ் வந்து டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
நீங்க வாரிசு அரசியலை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு வந்தவங்க, நான் எந்த காலத்துல நானோ என் குடும்பத்துல இருந்து யாரும் வந்து அரசியலுக்கே வரமாட்டேன்னு சொன்னவர், அப்ப இதெல்லாம் நடைமுறையில வரும்போது மக்கள் எப்படி உங்க மேல நம்பிக்கை வைப்பாங்க? இன்னைக்கு ஸ்டேஜில் அவர் ஒருவேளை நேற்று ஜெ.குரு பேரை வந்து சொல்லாம விட்டு இருந்தா அதுவும் சிக்கலா இருக்கும். அது அவங்களுக்கு தெரியும். நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த கூட்டம் முழுக்க எந்த இடத்தெல்லாம் வந்து குருவோட பேர் வருதோ அங்கெல்லாம் மக்கள் ஆர்ப்பரிக்கிறாங்க.
ஒரு கூஸ்பம்ஸ் மூமெண்ட் மாதிரி.
ஆ தியேட்டர்ல குதிக்கிற மாதிரி மக்கள் வந்து அவ்வளோ ஆனந்தமா இருக்காங்க குருவோட பேரை உச்சரிக்கும் போதெல்லாம். அப்ப அவங்களுக்கு தெரியுது அவங்க தவறு இழைச்சிட்டாங்க இந்த விஷயத்துல, இந்த விஷயத்துல வந்து அவங்க தவறு பண்ணியிருக்காங்க. முதல் முதல் பாதியில வந்து நீங்கெல்லாம் வந்து வீர சத்திரியர்கள்னு சொல்லிட்டு அடுத்து முடிக்கும் போது என்ன சொல்றாருன்னா, இந்த இந்த மக்களை நீங்க நினைச்சு பாருங்க, உங்களுக்கு சித்தால் வேலை செஞ்சவங்க இவங்க தான், உங்களுக்கு ரோடு போட்டவங்க இவங்களான்னு சொல்லிட்டு சொந்த மக்களே வந்து டீக்ரேட் பண்றது யாரு? சுயசாதி மக்களே நீங்க உங்க எதிர்க்க வந்து சரிசமா உட்கார வைக்க மாட்டீங்களே, தரையில எதுக்கு உட்கார வச்சு பேசுறீங்க? அதுலயே ஒரு பண்ணையார்த்தனம் தெரியலையா உங்களுக்கு? அவர் வாங்க கூட கிடையாது அந்த நூலை. முகுந்தன் வந்து அழைச்சிட்டு அவரை போயிட்டே இருக்கார். ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த இடத்துல வந்து புகைப்படம் எடுத்துக்கல. அங்கேயே வந்து அவங்களுக்கு கான்ஃபிளிக்ட் இருக்கிறது வந்து தெல்ல தெளிவா தெரியுது.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் இளமாறன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். வன்னியர் சங்க சித்திரை பெருவிழா இளைஞர்கள் பெரும் பெருமாநாடு நேற்று நடந்து முடிஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் வரைக்கும் போக்குவரத்து நெரிசல், பெரிய அளவிலான மாநாடு நடந்திருக்குது. இந்த மாநாடு பற்றி விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் உள்ளே போயிருந்தாலும் அப்பா மகன் ரெண்டு பேருடைய சண்டை வெளிப்படையாக நடந்ததெல்லாம் பார்த்தோம். அதையெல்லாம் தாண்டி இந்த மாநாட்டுக்கு இந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கதா பார்க்கலாமா? அந்த அந்த சமூக நிலையில நேற்று நடந்திருக்குன்னு பா புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, முதல்ல வந்து இந்த பன்னெண்டு வருஷம் கழிச்சு இந்த மாநாடு நடக்குது. அதனாலேயே வந்து ஒரு பெரிய கூட்டம் வந்து நம்ம ஏதாவது பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இவங்க வற்புறுத்தி எல்லாருமே வந்து கூட்டத்தை வர வச்சாங்க. உளவுத்துறைக்கு அது தெரியும், இது வந்த கூட்டமா தானா சேர்ந்த கூட்டமாங்கிறது. அதனால அந்த கூட்டத்தை வர வச்சாங்க.
ம்.
ரெண்டாவது, இது இரு பிரிவாக இருக்காங்க இல்லையா, ரெண்டு பிரிவில் யார் கூட்டம் அதிகம் வருதுங்கிறதுல வந்து நேற்று வந்து பெரிய போட்டி இருந்தது.
ம்.
பெரிய பெரிய ஐயாவுக்கு வருதா சின்ன ஐயாவுக்கு வருதாங்கிறதுல சின்ன ஐயா கூட்டம் அதில் சேர்த்துருக்காரு நேற்று.
ம்.
அது வந்து நேற்று கண்கூடா வந்து அதுல பார்க்க முடிஞ்சுது. என்ன ஒரு வருத்தம்னா, இவங்க போன பேட்டியில கூட நம்ம சொன்னோம், இது ஆட்சி பிடிச்சிருக்க வேண்டிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆஹ் திருந்தி இருப்பாங்கன்னு பார்த்தா ஒரு சதவீதம் கூட இன்னும் இவங்க திருந்தல. இனி எந்த காலத்துலையும் இவங்க வந்து ஆட்சி பக்கமோ அதிகாரத்து பக்கமோ வரதுக்கான வாய்ப்பு வந்து ஒரே ஒரு சதவீதம் கூட வந்து கிடையாது.
இந்த திருந்தலை அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, எந்த அடிப்படையில் நேற்று நடந்த நிகழ்வு எதை உணர்த்திருக்கதா பார்க்குறீங்க?
ஏங்க, சமூக நீதி பேசிட்டு சாதிய தற்பெருமை பேசினா அப்புறம் எப்படிங்க நீங்க வந்து மக்கள்கிட்ட போக முடியுங்க? நீங்க நேற்று பேசுனது என்னது?
ம்.
சமூக நீதிக்கான கட்சி நாங்கன்னு சொல்றேன்ல, எந்த இடத்துல நேற்று நேற்று நீங்க சமூக நீதி பேசுனீங்க? ஒரே ஒரு இடம் சொல்லுங்க. ஒரு இடத்துல நான் சமூக நீதி பேசணும்னு சொல்லுங்க.
ம்.
சாதிய தற்பெருமை தானே இருக்கு. என்னால் என்னால் என்னால்னா வேற என்ன இருக்கு அப்புறம் அதுல?
ம்.
கடைசியா வந்து இவங்களுக்கு முன்னாடி முன்னாடி வந்து போராடின எல்லா தலைவர்களும் நல்லவர்கள், இவங்க ரெண்டு பேரை தவிர. பாட்டாளி மக்கள் கட்சி சொந்தங்கள் என்ன பண்ணனா புதிய தலைவரை தேட வேண்டிய நேரம் அது.
ம். இல்லை, சமூக நீதிக்காக போராட்டணும்னா அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படணும். இந்திய அளவை கொண்டு வந்திருக்காங்க, இது தமிழ்நாட்டுக்குள்ள சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், வன்னியர்களுக்கான உள்ளீடுகள் கொண்டு வரணும், இதெல்லாம் சமூக நீதிக்கான ஒரு போராட்டம் தானே
போராட்டம். நான் என்ன சொல்றேன், இவங்க ரெண்டு கட்சியும் மாறி மாறி இருந்தாங்களே, ஏன் அதுக்கு அழுத்தம் கொடுக்கல?
ம்.
ரெண்டு கட்சியிலும் இவங்க மாறி மாறி இருந்தாங்கல்ல, இவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுல, மக்கள் இவங்களை தேர்ந்தெடுத்தாங்கல்ல.
ம்.
இவங்களோட இவங்க நடத்துற பள்ளிக்கூடங்கள்லயோ இல்லை இவங்க நடத்துற கல்லூரிகள்லயோ இவங்க நடத்துற நிறுவனங்கள்லயோ எத்தனை சதவீதம் இந்த மக்களுக்கு வந்து இவங்க வந்து இடஒதுக்கீடு கொடுத்து இவங்க வேலைக்கு எடுத்திருக்காங்க? அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா இவங்க கிட்ட?
ம். ம்.
ஒரே ஒரு ஆதாரம் சொல்ல சொல்லுங்க.
இல்லை, நேற்று அந்த பேச்சுங்கிறது ஒரு தற்பெருமை, ஒரு சாதிய நெடிதான் அதிகமாக இருந்துச்சுன்னா, எது அந்த சித்திரியர்கள் குறித்து பேசியதை வச்சு சொல்ல வரீங்களா?
அவங்கள பறித்து நேற்று வந்த கூட்டம்லாம் யாருங்க? அந்த மக்களோட முகத்தை பார்த்தீங்களா? ஆ அவர் அவர் சொல்றாரு, இந்த மக்கள்லாம் வந்து படிக்காம இருக்காங்க, இந்த மக்களுக்கெல்லாம் வந்து வேலை இல்லாம இருக்குன்னா நாற்பத்தஞ்சு வருஷம் நீங்க என்ன பண்ணீங்க? அப்போ இந்த கேள்வி இருக்குல்ல,
ம்.
நாற்பத்தஞ்சு வருஷம் என்ன பண்ணீங்க நீங்க?
இல்லை, அவங்க ஒன்றும் முதலமைச்சரா இல்லை, ஆளுங்கட்சியா இல்லை தானே.
ஏங்க, ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கான எலெக்ஷன்ல வந்து இவங்களோட கை தானங்க ஓங்கிருந்தது. திமுக அரசு மைனாரிட்டி அரசு மைனாரிட்டி அரசுன்னு சொல்லிட்டு மிரட்டி வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாரு இல்லைங்க. இவங்க வந்து மாறி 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 கூட்டணி வச்சு மக்கள் மேல குறை சொல்றது எப்படிங்க நியாயமாகும்? இவங்க வந்து ஒரு மாற்று சக்தியா வரதுக்கான வாய்ப்பு இருந்ததுல, சாதிய சக்தியை ஏன் குறுகினாங்க இவங்க?
ம்.
சமூக நீதி பேசுறவங்க எப்படிங்க சாதி பேசிட்டு எப்படிங்க நீங்க சமூக நீதி ஏத்துக்க முடியும்?
ம்.
மக்கள் அதை பார்ப்பாங்கல்ல.
ம்.
இன்னைக்கு அந்த மக்கள் துன்பப்படுறதுக்கு பெரிய காரணம் மருத்துவர் ராமதாசும் மருத்துவர் அன்புமணி ராமதாசும் தான்.
இல்லை, நீங்கள் அப்படி சொல்கிறீங்க. நேற்று மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சொல்லும்போது முன்பு வந்து யானை சின்னத்தில் தனிப்பெரும் கட்சியாக தனிச்சு நின்று நான்கு இடங்களை வெற்றி பெற்றோம், இன்னைக்கு கூட்டணியோட சேர்ந்து அஞ்சு இடங்களை வெற்றி பெற இடத்துல நம்ம இருக்கிறோம், இந்த மக்களே நமக்கு ஓட்டு போடுறது, நம்ம மக்களே இதில் ஓட்டு போடுறது கிடையாதுன்னு சொல்லி அவர் வந்து அவங்க மேலே ப்ளேம் பண்ணுறாரு, நீங்கள் அவரே திருப்பி சொல்கிறீங்களே.
எப்படிங்க ஓட்டு போடுவாங்க? எதை வச்சு ஓட்டு போடுவாங்க? தனிச்சு நின்னப்போ ஓட்டு சதவீதத்தை காட்டினாங்க இல்லையா மக்கள், ஒரு மாற்றம் வருதுன்னு வந்து இவங்களுக்கு முன் வந்து ஓட்டு போட்டாங்கல்ல. நீங்க ஒரு ஒரு எலெக்ஷன்லயும் ஒரு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து எந்த கட்சி ஜெயிக்கும், இல்ல நாங்க போனா பேரம் பேசிட்டு இருந்தா எந்த மக்கள் உங்களை நம்புவாங்க? எதை வச்சு ஓட்டு போடுவாங்க? நீங்க மாற்றத்திற்கு என்ன செஞ்சீங்கன்னு சொல்லணும்ல.
ம்.
உங்களுக்கு சீட்டு வரணும், பணம் வரணும், உங்களோட அதாவது நேற்று அந்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் மாதிரி நேற்று நடத்திட்டு இருந்தாங்க. நிச்சயமா ஒரு கலை நிகழ்ச்சி நடத்திட்டு இருந்தாங்க அவங்க. அந்த அந்த ஸ்டேஜில் டாமினேட் பண்ணது அன்புமணி ராமதாஸோட மகள் தான் வந்து அந்த ஸ்டேஜ் வந்து டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
நீங்க வாரிசு அரசியலை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு வந்தவங்க, நான் எந்த காலத்துல நானோ என் குடும்பத்துல இருந்து யாரும் வந்து அரசியலுக்கே வரமாட்டேன்னு சொன்னவர், அப்ப இதெல்லாம் நடைமுறையில வரும்போது மக்கள் எப்படி உங்க மேல நம்பிக்கை வைப்பாங்க?
ம்.
முன்னாடி பேட்டிலையும் சொன்னோம், இந்த கடல் உள்ளவும் காற்றுள்ளவும் பைந்தமிழ் உள்ளவும் நான் எந்த கட்சியோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அடுத்தே போய் இமீடியட்டா கூட்டணி வச்சீங்கன்னா உங்க சுயசாதி மக்கள் உங்க மேல என்ன மதிப்பீடு வச்சிருப்பாங்க?
இப்போ ramadoss அவர்கள் எம்எல்ஏக்களை நோக்கி கட்சி நிர்வாகிகள் மட்டும் பற்றி வைக்கிறாரு. நீங்கள் ஒரு ஒருவரும் ஜெயிக்கிறதுக்கு பாடுபடணும், இல்லைன்னா உங்கள் பதவி இருக்காது, எம்எல்ஏவாக இருந்தாலும் கடலில் தூக்கி வீசுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது இங்கே பாமக வீழ்ச்சி காரணம் அங்கே இருக்கக்கூடிய கிளை நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் ராமதாசும் அன்புமணியும் தான் காரணம்னு சொல்ல வரீங்க.
நிச்சயமாங்க. அதாவது கட்சி கீழே இருந்து வளருங்க, ஆனா மேல இருக்கவங்க சரியா இருக்கணும்.
ம்.
கட்சி கிளையில இருந்தா வளரும், மேல இருக்கவங்க சரியா இருக்கணும்ல. மக்கள் வந்து கேலி பண்ணுவாங்களே, டீ கடையில் உட்காந்து பேசுவாங்கல்ல.
இல்லை இல்லை எல்லா கட்சிகளும் நீங்கள், நான் புரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன், எல்லா கட்சிகளும் இப்போ திமுகனா திமுக எதிர்த்து பேசின, எதிர்த்து அரசியல் செஞ்ச பல கட்சிகளோட அவங்களும் கூட்டணி வச்சுருக்காங்க. அதிமுக எதிர்த்து அரசியல் பண்ணால் கல் பல கட்சிகளோட அவங்க கூட்டணி, இப்போ வைகோலேருந்து எல்லாருமே நம்ம எடுத்து இந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஏன் இந்த எக்ஸாம்பிள் நீங்கள் பாமகவுடைய வீழ்ச்சிக்கு அது மட்டும்தான் காரணம்னு எப்படி அது லாஜிக்காக இருக்க முடியும்?
அதாவது எலெக்ஷனுங்கிறது கலெக்டிவ் ஆஃப் ஐடியாஸ் தான். பலதரப்பட்ட மக்கள், பல பல மொழி பேசுகிற மக்கள், இல்லை பல சாதி இருக்கிற மக்கள் வந்து ஒரே இடத்துல கூடி ஒரு மனதா வந்து தேர்ந்தெடுக்கிறது தான் அரசியல். நீங்க சொல்ற திமுகவோ அதிமுகவோ எந்த நேரத்துல வந்து சாதிய பெருமை பேசியிருக்கு சொல்லுங்க? ஸ்டாலின் என்னைக்காவது வந்து சாதிய பெருமை பேசியிருக்காரா? இல்லைன்னா வந்து ஜெயலலிதா என்னைக்காவது வந்து தங்க தன்னோட சாதியை பத்தி உயர்த்தி பேசியிருக்காங்களா?
ம்.
யாருமே சாதிய பெருமை பேசுறது கிடையாது. அப்ப சாதிய பெருமை பேசாத சாதிகளுக்கு அப்பாற்பட்டு மொழிகளுக்கு அப்பாற்பட்டு இந்த மனி இந்த மக்களுக்கு நான் என்ன செய்ய போறேன்னு சொல்ற தலைவர்களை தான் மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. அதை நீங்க இது இவங்களை பொருந்திக்கங்களேன், இவங்க என்ன பேசுறாங்க, இவங்க என்ன இவங்க பேசிட்டு இருக்க அரசியல் என்ன?
ம். இல்லை நேற்று இப்போ நேற்று ஜி கே மணி அவர்கள்ட்ட ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்குது. ஜி கே மணிகிட்ட கேட்குறாங்க, இந்த மாநாட்டுக்கு யாருக்கெல்லாம் அழைப்பு கொடுத்துருக்கீங்க, யாரெல்லாம் பங்கேற்பாங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. திமுக அதிமுக அவர் எப்படி சொல்கிறாருன்னா, எல்லாருக்கும் சகோதர சகோதர சமூகத்தை சேர்ந்த எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நேற்று எந்த சமூக பின்னணியில் இருக்கக்கூடியவங்க, மாற்று கட்சிகள் யாருமே அந்த மாநாட்டில் பங்கேற்காததுக்கு என்ன அரசியல் கணக்காக இருக்கும்?
இவங்களோட சாதிய அகங்காரம் தான். நான் வந்து ஒரு பெரிய சாதின்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க இல்லையா, இந்த சாதிய வலைக்குள்ள அவங்கள வந்து சிக்கக்கூடாது தான், ஒரு சாதியத்துக்கு நான் ஆதரவு தெரிவிக்கக்கூடாதுன்னு தான் காரணம். இந்த குறிப்பிட்ட இந்த சாதிக்குன்னு கிடையாது, இது எந்த சாதியா இருந்தாலும் தன்னுடைய சாதியை பெரும் சாதியா வந்து காட்டிக்கிறதுக்கு இந்த சாதியை திமிரோட நடந்துக்கிற இவங்களோட நம்ம போனா நம்ம மேலேயும் வந்து சாதியவாதின்ற சாயம் பூசிடுவாங்கன்ற காரணத்தினால தான் நேற்று எல்லாருமே புறக்கணிச்சாங்க.
ம். ம்.
சமூக நீதி பேசுறவங்க இடத்துல வந்து நீங்க சாதியை எப்படி பேசுவீங்க?
ம்.
அதனாலதான் இவங்களை புறக்கணிச்சிருக்காங்க.
ம்.
இவர்கள் இருவரும் நிச்சயமாக அந்த மக்களால் புறக்கணிக்கப்பட வேண்டியவர்களே, இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அந்த மக்கள் புதிய தலைவரை தேட வேண்டிய நேரம் வந்து வந்துடுச்சு.
ம். இப்போ ஏற்கனவே வந்து ஜெ.குரு வன்னியர் சங்கத்தினுடைய முதுபெரும் தலைவராக இருந்து மறைந்தவர். ஜெ.குரு குடும்பத்துக்கும் ramadoss அவர்களுடைய அவருடைய இறப்பை கூட வந்து இவர் மருத்துவம் சரியாக பார்க்கல, இப்படி பல விமர்சனங்கள் இருக்குது. ஜெ.குருவுடைய குடும்பமே இன்னைக்கு எதிர்த்து நிற்கிறதெல்லாம் பார்க்குறோம். நேற்று அந்த ட்ரோன் விளக்குகள் போடுறாங்க, ஜெ.குருவுடைய படம் பெரிய அளவில் போடப்படுது, கீழே இருக்கக்கூடிய பெரிய கைத்தட்டல் வருது. அன்புமணி அவர்களே ஜெ.குரு அவர்கள் இருந்திருந்தாங்கன்னா நான் பெரிய வருத்தத்தை பெற்றேன், அவர் இருந்தாருன்னா நான் இங்கே சைடில் உங்களோட நின்றுருப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு ஜெ.குருவுக்கு ரொம்ப அதிகமான முக்கியத்துவத்தை நேற்று பேச்சில் பார்க்க முடிஞ்சு. இதோட அரசியல் கணக்கு என்னவாக இருக்கும்?
இந்த கட்சியில பாத்தீங்கன்னா அதிகப்படியான இளைஞர்களால் ஈர்க்கப்பட்ட ஒரு தலைவர் வந்து ஜெ.குரு தான். அவர் பேசுற அரசியல் வேணா வந்து தவறா இருக்கலாம், ஆனா அவர் மேல வந்து ஒரு பெரிய பாசம் வந்து அந்த மக்களுக்கு இருக்கு. அவர் வந்து ஒரு பெரிய போராளியா அந்த மக்கள் வந்து பாக்குறாங்க. அவரையே நீங்க புறக்கணிச்சிட்டீங்க, அவருக்கே நீங்க எந்த மருத்துவ உதவியும் பண்ணல, அவர் குடும்பத்தையே நீங்க எதுவுமே பண்ணல. அப்ப இவங்களை எங்க பாப்பீங்க நீங்க? நான் வந்து இந்த மக்களுக்காக தான் வந்திருக்கேன், இந்த மக்கள் கஷ்டப்படுறாங்கன்றீங்களே, சொந்த கட்சியில உங்களுக்காக ஜெயில் எடுத்தவர் இல்ல, உங்களுக்காக சிறை சென்றவர், உங்களுக்காக கடினமான வழக்குகளை சந்திச்சவர், அவரோட குடும்பத்தை நீங்க என்னவா பாக்குறீங்க?
ம்
சொந்த மகனே வந்து ஜெயகுருவோட சொந்த மகனே வந்து உங்களுக்கு எதிராக நிற்க வேண்டிய தேவை என்ன இருக்கு?
ம்
அப்போ உங்களோட சுயலாபம் இருக்குல்ல, இதுல உங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, உங்க சுற்றம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
அப்போது நீங்கள் சொல்ல நான் புரிஞ்சிக்கலாமா, ஜெ.குருவுக்கு இப்போ அன்புமணி அவர்களோ ramadoss அவர்களோ செய்தது ஒரு துரோகமாக அவர்களால் புரிந்து கொள்ளப்படுது அந்த சமூகத்தால்?
நிச்சயமாங்க, நிச்சயமா அந்த மக்கள் புரியுற, அந்த மக்களுக்கு தெரியுதுல்ல. இன்னைக்கு ஸ்டேஜில் அவர் ஒருவேளை நேற்று ஜெ.குரு பேரை வந்து சொல்லாம விட்டிருந்தா அதுவும் சிக்கலா இருக்கும். அது அவங்களுக்கு தெரியும். நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த கூட்டம் முழுக்க எந்த இடத்துல வந்து குருவோட பேர் வருதோ அங்கெல்லாம் மக்கள் ஆர்ப்பரிக்கிறாங்க.
ஒரு கூஸ்பம்ஸ் மூமெண்ட் மாதிரி.
ஆ தியேட்டர்ல குதிக்கிற மாதிரி மக்கள் வந்து அவ்வளோ ஆனந்தமா இருக்காங்க குருவோட பேரை உச்சரிக்கும் போதெல்லாம். அப்ப அவங்களுக்கு தெரியுது அவங்க தவறு இழைச்சிட்டாங்க இந்த விஷயத்துல, இந்த விஷயத்துல வந்து அவங்க தவறு பண்ணியிருக்காங்க, அவரை விட்டு இருக்க கூடாது.
ம் ம்
ரொம்ப சாதாரணமா பாஸ்போர்ட் இல்லைன்ற ஒரு காரணத்துக்காக வந்து நான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போக முடியல, வெளிநாடு கூட்டு போக முடியலன்னு சொல்லிட்டு அன்புமணி ramadoss வந்து ஒரு இடத்துல சொல்றாருன்னா, எங்க ஒரு மத்திய அமைச்சராக இருந்தவருங்க அவங்க, பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரங்க ஆகும்?
ம்
எமர்ஜென்சிக்கு பாஸ்போர்ட் எடுக்க முடியாதா? நீங்க எவ்வளவு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவீங்க? ஒரு பாஸ்போர்ட் எடுத்து அழைச்சிட்டு போறது ஒரு பெரிய காரியமா?
ம்
உங்களுக்கு வந்து உங்களை மீறி ஒரு தலைவர் உருவாகிறது வந்து உங்களுக்கு பிடிக்கல,
ம் ம்
உங்களை மீறக்கூடாது.
அதாவது ராமதாசுடைய பார்வையில் அன்புமணிக்கு சவாலாக ஜெ.குரு இருப்பார்.
ஆமா, நீங்க அதாவது இந்த மக்கள் ஏன் புறக்கணிச்சாங்கன்றது கேட்கறாங்கல்ல, இதெல்லாம் காரணம் தான்.
ஆ
நீங்க வாரிசு அரசியலை எதிர்க்கிறீங்க, சொந்த கட்சியில நீங்க வாரிசை தானே வளர்க்குறீங்க.
ம் ம்
அப்ப நீங்க அடுத்த தலைவரை யாரை நியமிச்சிருக்கணும்? அந்த கட்சியில குரு தானே வந்திருக்கணும், அவருக்கு தானே முக்கியத்துவம் கொடுத்துருக்கணும், அவருக்கு தானே பிரதிநிதித்துவம் நீங்க கொடுத்துருக்கணும்.
ம் ம்
என்ன கொடுத்தீங்க நீங்க? இல்ல தார்மீக ரீதியா அவர் இறந்துட்டாரு, அவர் மகனுக்கு என்ன செஞ்சீங்க? இது வரைக்கும் ஏதாவது செஞ்சீங்கன்னு சொல்லுங்க.
ம் முதல்வர்னாலும் அவர் தான், மாநில எம்பினாலும் அவர் தான்.
எல்லாமே அவரு தான். ஒரே ஒரு தொகுதி கொடுத்தா கூட அவருக்கு தான். நீங்க தானே குடும்ப அரசியல் பண்றீங்க. நீ உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? நீங்க போயிட்டு கருணாநிதி குடும்பத்தை பேசுறது உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? ஒரே ஒரு தகுதி இருக்கா உங்களுக்கு?
ம் ம் இப்போ இன்னொன்று என்ன, குறிப்பாக தீர்மானங்களும் சரி, அன்புமணி அவர்களுடைய பேசும்போதும் சரி, குறிப்பாக திமுகவை நோக்கி ஒரு அட்டாக் இருக்குது.
ஒரு தகுதியும் கிடையாது.
என்னென்னா, சாதிவாரி கணக்கெடுப்பை இந்திய மத்திய அரசு அறிவிச்சிருச்சு, தமிழ்நாடு அளவில் நீங்கள் நடத்தணும் அப்படின்றத ஒரு கோரிக்கை வைக்கிது. அதை நோக்கி, அதாவது நீங்கள் அதை நடத்தப்படலை அப்படின்னா மயிலே மயிலே இறக போடனா போடாது, நாம் வரலாறுக்கானதாக ஒரு போராட்டத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி ramadoss அவர்களும் பேசுகிறாங்க, அன்புமணி அவர்களும் பேசுகிறாங்கல்ல. இப்போது சாதிவாரி கணக்கெடுப்பை நோக்கி தமிழ்நாட்டை தமிழ்நாடு அரசு நிர்பந்திக்கிறத இந்த அரசியல் எப்படி பார்க்கறது?
நீங்க முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே அதிகமான இடஒதுக்கீடு எந்த மாநிலத்தில் இருக்குன்னா தமிழ்நாட்டில் தான் இருக்கு. ஐம்பது சதவீதம் ஓபிசி, இதர பிற்படுத்த வகுப்பினருக்கு ஐம்பது சதவீதம், பத்தொன்பது சதவீதம் தான் எஸ்சி எஸ்டிக்கு வந்திருக்கு. அதுல பதினேழு சதவீதம் எஸ்டிக்கு, ரெண்டரை சதவீதம் வந்து எஸ்டிக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த ஐம்பது சதவீதத்துக்கு உள்ளதான் வந்து என்ன வருதுன்னா எல்லா பேக்வர்ட் கிளாஸஸும் வருது. இவங்க அதை பயன்படுத்திக்கல. இப்ப இவங்க வந்து இது ஒரு காரணமா வைக்கிறாங்க. இந்த பதினோரு சதவீதம் நீங்க கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு கிடைச்சிடும். நேற்று ஒரு கணக்கிட அவர் சொல்றாரு, நூத்தி ஒன்பது டிஐஜி போலீஸ் இருக்காங்க, அதுல ஒரே ஒரு வன்னியர் தான் இருக்காரு அப்படிங்கிறாரு. அசிங்கமா இருக்கணும்ல இவருக்கு. அந்த அடிப்படையில வந்து நீங்க காவல்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் அந்த அடிப்படையில அவங்கள வந்து தேர்வு செய்யறாங்க. உங்க மக்களை ஏன் படிக்க வைக்கல நீங்க? அந்தந்த சமூகம் வந்து படிக்க வச்சுட்டு இருக்காங்கல்ல, ஐஏஎஸ் ஆகுங்க, ஐபிஎஸ் ஆகுங்க, ஐஎஃப்எஸ் ஆகுன்னு படிக்க வச்சுட்டு இருக்காங்க. உங்க மக்களை நீங்க ஏன் படிக்க வைக்கல? அந்த மக்கள் உங்களோட கேள்வி கேட்டா என்ன பண்ணுவீங்க? திருப்பி இந்த சமூகத்தை ஏன் படிக்க வைக்காம விட்டீங்கன்னு கேள்வி கேட்டா என்ன பண்ணுவீங்க? ஏங்க அதுக்கான அதுக்கான எல்லா அமைப்பு முறையும் அவங்க கிட்ட இருந்ததுங்க. பொருளாதார ரீதியாக அவங்க தன்னிறைவு அடைகிறாங்க. ஏன் அந்த மக்களை படிக்க வைக்காம விட்டாங்க? நேற்று அவர் சொல்றாரு, முதல் முதல் பாதியில வந்து நீங்கெல்லாம் வந்து வீர சத்திரியர்கள்னு சொல்லிட்டு அடுத்து முடிக்கும் போது என்ன சொல்றாருன்னா, இந்த இந்த மக்களை நீங்க நினைச்சு பாருங்க, உங்களுக்கு சித்தால் வேலை செஞ்சவங்க இவங்க தான், உங்களுக்கு ரோடு போட்டவங்க இவங்களான்னு சொல்லிட்டு சொந்த மக்களே வந்து டீக்ரேட் பண்றது யாரு? அவர் ஆ ஊமை ஜனங்கள்னு சொல்லிட்டு.
ஊமை ஜனங்கள்.
ஏங்க அதுக்காக தானேங்க உங்களை வச்சாங்க. நீங்க அதுக்காக தானே அவர் சொல்றாரு தொண்ணூத்தஞ்சாயிரம் கிராமங்களுக்கு நான் போனேன்னு சொல்லிட்டு. தொண்ணூத்தஞ்சாயிரம் கிராமங்களுக்கு நீங்க என்ன பண்ணீங்க பதிலுக்கு? அந்த கேள்வி மக்களுக்கு இருக்கும்ல. நீங்க ஓட் அதாவது இவங்கள போறாங்க, நீங்க அவங்களுக்கு ஓட்டு போடுறீங்க, இவங்களுக்கு ஓட்டு போடுறீங்க, எங்களுக்கு உங்களுக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க ஃபர்ஸ்ட்?
இது நீங்க அவங்களுக்கு என்ன பண்ணீங்கன்னு நீங்க கேட்குறீங்க.
ஆமா,
இஸ்லாமியர்கள் உள்ளிட ஒதுக்கீட்டுலேருந்து அருந்ததியர்க்கான அந்திய அருந்ததியருக்கான உள்ளிட ஒதுக்கீட்டுலேருந்து இந்திய அளவில் ஓபிசிக்கான இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டுலேருந்து இதெல்லாம் செஞ்சு கொடுத்தவர் மருத்துவர் ramadoss தான் சொல்லிட்டு நேற்று சொல்கிறாங்க.
அப்ப மண்டல் கமிஷன் எதுக்கு இருந்தது? மண்டல் கமிஷன் தான் பண்ணுச்சுங்க. இவர் இங்க பண்ணாருன்னா மண்டல் கமிஷன் தான் பண்ணுது. திசை மாற்றக்கூடாதுல்ல நீங்க. இவர் போராடினாரு இல்லைன்னு சொல்லல, இடஒதுக்கீடுக்காக போராடினாரு இல்லைன்னு சொல்லல. அந்த நேரத்துல வந்து இந்த இரண்டு மக்களுக்கும் வந்து அதுக்கு முன்னாடி அத்தனை பெரிய போராட்டம்லாம் எதுவுமே கிடையாது, அத்தனை பெரிய முரண்பாடு கிடையாது ரெண்டு சமூகத்துக்குமே. என்னைக்கு இவங்க வந்தாங்களோ அன்னில இருந்து குடிசை கொளுத்த ஆரம்பிச்சீங்க நீங்க. வீரகுல சக்திரியர்னு யார் பேச ஆரம்பிச்சா? நீங்க தானே பேச ஆரம்பிக்கிறீங்க. இந்த மக்கள் நெருப்புல இருந்து வந்தவர்கள், ஒரு மருத்துவர் நெருப்புல இருந்து எப்படி வர முடியும்?
நெருப்புலேருந்து வந்தவர்கள்னு ஒரு மருத்துவர் பேசுறாரு. ம்
அப்போ அவங்க எதிரில் இருக்கிறவங்க கேட்கறது கரெக்டாக அந்த நெருப்புல இருந்து வர முடியுமா, கருப்பையில இருந்து வர முடியுமான்னு கேட்கறது சரிதானே? ஒரு மருத்துவர் பேசலாங்களா?
ம்
அதாவது சாதியம், நீங்க சாதி வெறியரா இருந்தா உங்களோட அறிவு நிலை எந்த அளவுக்கு கீழே மட்டரகமா போகுன்றதுக்கு இது எல்லாமே சாட்சி.
ம் டிஷர்ட் போட்டு வந்து அந்த சின்னத்தை வேற காட்டுறாரு.
ஆ தேவையாது, அசிங்கமா இல்லையா?
ம்
ஆ நீங்க ஒரு ஒரு பண்பட்ட ஒரு தலைவராக இருந்தா என்ன பண்ணணும்? அப்பா நம்ம சாதியெல்லாம் எதுவும் தேவை கிடையாது நமக்கு, நம்ம எல்லாம் சமமா இருப்போம். யார் ஒடுக்கப்படுறாங்களோ அவங்க பக்கம் போய் நிற்போம், யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்க பக்கம் போய் நிற்போம். அதுதானே நீங்க சொல்லணும். அதுதானே ஒரு தலைவருக்கோட அழகு. லாஸ்டா முடிக்கும் போது சொல்றாரு, நான் மற்ற தலைவர்கள் மாதிரி வந்து திமிரி எழுன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன், உங்களை நான் படின்னு சொல்லுவேன், போய் படிச்சுட்டு முன்னாடி வாங்கன்னு சொல்லுவேன். இத்தனை வருஷம் ஏன் சொல்லலை சார்? இத்தனை வருஷம் சொல்லியிருக்கலாமே சார் அந்த சமூக மக்களை. அவங்கள படின்னு சொல்லியிருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காங்களா? எத்தனை மக்கள் விளிம்பு நிலை கீழே இருக்காங்க தெரியுங்களா அந்த சமூகத்துல?
உங்களை நம்பி எத்தனை மக்கள் வழக்கோடு இருக்காங்க தெரியுங்களா அந்த சமூகத்துல?
ம்
உங்க சுய உங்க சுய சாதிக்காக. ஏங்க, ஒரு வழக்கறிஞர் போயிட்டு திரௌபதி அம்மன் கோயில் திறப்புல அந்த இடத்துல கேட்கிறாருங்க, எம்எல்ஏ கேட்கிறாருங்க, உங்க வீட்டுல யாரும் ஆம்பளைங்களே இல்லையான்னு கேட்கிறாருங்க.
ம்
பொம்பளைங்கெல்லாம் வந்து போராடுறீங்க, உங்க வீட்டு ஆம்பளைங்களாம் எங்க போனான்னு கேட்கிறாருங்க. பட்டியலின மக்கள் வந்து கோவிலுக்குள்ள போய் சாமி கும்பிடுறீங்க. அதாவது ஒரு தலைவரா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? சமூக நீதியா பேசுற தலைவர் நீங்க என்ன பண்ணுங்க? நீங்க முன்ன நின்று பட்டியலின மக்களை உள்ள கூப்பிட்டு நீங்க வந்து சாமி கும்பிட்டு நீங்க சொல்லியிருக்கணும்ல. எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்களுக்கு ஆதரவு, அப்ப உங்களுக்கு வந்து அறுவடை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
உச்ச நீதிமன்றம் வரை போய் நான் போராடுவேன் பாலு பேசுவார்.
ஆஹ் போராடி வென்ற தீர்ப்பு அது, அசிங்கம் இல்ல அது. அப்ப மக்கள் பார்ப்பாங்கல்ல, நீ எந்த எந்த பக்கம் நீ நிக்கிறேன்னு பார்ப்பாங்கல்ல, நீ பேசுறது சமூக நீதி இல்லைன்னு மக்களுக்கு தெரியுதுல்ல.
இல்லை, முக்கியமா வந்து மண்டல் குழுவை பத்தி பேசும்போது தான் ஐயா ஆனைமுத்து அவர்களை நினைவு கூறுறாங்க.
ஆஹ் நேத்து வந்து அவர் ஒன் இயர் ஆயிட்டார். அது அவர் காதுல விழுந்தா என்ன ஆகுறதுங்க? உயிரோட இல்ல. ஆ
நான் இதுவரை எனக்கு தெரியாது அவர் சாதி, அவர் சமூகம் என்னன்னு எனக்கு தெரியாது.
பெரியாரோட பெரியார் பேரை சொல்லி அவர் வந்து வன்னியரா இருக்காரு அப்படிங்கிறாங்க. தப்பு இல்ல அது. எந்த சாதியத்துக்கு நம்ம அப்பாற்பட்டு நிக்கணும், மனுஷனா இருக்கணும்னு சொன்ன ஒரு ஒரு தலைவர் கீழே வந்து நான் வந்து இப்படி இருக்கணுங்கிறது தவறு இல்லை அது.
ம் வன்னியரங்கிறனால தான் அவங்கள அடையாளப்படலை அப்படின்னு சொல்றாங்க.
ஏன் அடையாளப்படுத்தல? இதுல என்ன அநியாயம்? ஏங்க, இப்ப நீங்க லிஸ்ட் எடுத்து சொன்னீங்கல்ல, இந்த பேர்லாம் வரலாறுல இருக்குல்ல, எங்க இருந்து நீங்க லிஸ்ட் அவுட் பண்ணீங்க இந்த பேரெல்லாம்? இதுக்கு முன்னாடி பதிவு இல்லாம நீங்க எடுத்து போட்டுற முடியுமா அந்த பேரை? அவங்க எல்லாருமே வந்து உண்மையிலே வந்து சமூகத்துக்காக ஏதோ பண்ணணும்னு நினைச்சிருப்பாங்க. நீங்க ரெண்டு பேரும் உங்க சுயநலத்துக்காக பண்ணிட்டு இருக்கீங்க. அதுதான் வித்தியாசம்.
ம்
உங்க குடும்பத்துக்கு உங்க குடும்ப பிரச்சனையை ஃபர்ஸ்ட் முடிக்கணும்ல நீங்க.
ம் இப்போ நேற்று அது அது ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கதா பாக்குறீங்க? ஏன்னா ராமதாஸ் அவர்கள் சொல்லும்போது கூட்டணி கணக்குகளை குறித்து கேட்குறீங்க, கூட்டணியை முடிவு செய்கிறது என்னுடைய வேலை, நான் தான் அது என்னுடைய வேலை, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு.
எங்க ம்
இப்போது கட்சியில் வந்து ராமதாஸ் அவர்கள் கையில் தான் ஓங்கி இருக்கு அப்படின்றத நேற்று காட்டிடுச்சா? கூட்டணி கணக்குகள் இந்த விஷயத்தெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறது யாரை நோக்கி சொன்னதா நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க?
அன்புமணி ராமதாஸை நோக்கி தான், வேற யாரும் நோக்கி சொல்ல முடியுங்க?
ம்
அவர் தானே பக்கத்துல இருக்காரு. என்ன மீறி எதுவும் நடக்கூடாதுன்றதுல ராமதாஸ் வந்து தெளிவா இருக்காரு. நான் உருவாக்கிய கட்சி, நான் தான் முடிவு பண்ணணும். அதாவது எந்த தலைவர் சொல்றாருன்னா, நானோ என் வீட்டுல யாரும் வந்து தலைவரா வர மாட்டேன்ற ஒரு தலைவர், நான் உருவாக்கிய கட்சி நான் தான் தலைவரா இருப்பேன்னு சொல்றாரு. என் இஷ்டம், நான் நினைச்சா கட்சியை கலைச்சிட்டு போயிடுவேன்றாரு. அப்போ இத்தனை முரண் இருக்குல்ல, உங்களை எப்படி மக்கள் நம்புவாங்க? உங்க
நான் அதுலேயே ராமதாஸ் அவர்கள் சொல்லும்போது சொல்கிறாரு, நான் வந்து எந்த பதவிக்கும் வந்தது கிடையாது, பதவி ஆசையெல்லாம் எனக்கு கிடையாது, நான் நினச்சிருந்தா ஆள் மாநிலங்களுக்கு ஆளுநராக போயிருக்க முடியும், மத்திய அமைச்சர்கள் ஆகியிருக்க முடியும், தமிழ்நாட்டை கூட ஆண்டிருக்க முடியும்.
அதுதான்
அப்போ ஒரு தன்னலமற்ற ஒரு தலைவர் தானே ராமதாஸ்.
தன்னலமற்ற ஒரு தலைவர் எதுங்க அவங்க தவ புதல்வனுக்கு எடுத்து கொடுக்குறாரு? அவங்க மருமகள் எப்படிங்க நிக்கிறாங்க? அடுத்து அவங்க மகள்கள் தயாராயிருக்காங்க, அடுத்து அவங்க பேரனுக்கு வந்து பதவி கொடுக்குறாருங்க. தன்னலமற்ற தலைவர். அதாவது நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம் ராஜாங்கெல்லாம் வாழுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ராமதாஸை நீங்க பார்க்கும்போது ராஜா மாதிரி தானே வாழ்றாரு. நீங்க சமூக நீதி பேசுறீங்க, உங்க வீட்டுல சேரே கிடையாதுங்களாங்க. நீங்க உக்கு நீங்க உட்காரும் போது உங்க கீழே வந்து எல்லாம் காலடியில தான் உட்காரணுமா? இதுதான் சமூக நீதியா? சொல்லுங்க, இதுவா சமூக நீதி? அதாவது இவருக்கு உட்காரலாம், அதுல ஒரு ஒரு ஏதோ ஒரு மூத்த தலைவர், அதனால வந்து உட்காரணும். அவங்க மனைவிக்கும் பக்கத்துல தரையில தானே உட்கார்றாங்க. பண்ணையார் முறை தானே இது. ஏன் ஒரு சேர் எதிர்க்க போட்டு உட்காரதுல வந்து என்ன தவறு இருக்க முடியும் அதுல சொல்லுங்க?
ம்
அப்ப உங்களுக்கு வந்து அந்த சாதி வெறி அதிகமா இருக்கு, நம்ம வந்து ரொம்ப பெரிய ஆளுன்ற மன இதுக்கு வந்துட்டீங்க நீங்க. உங்களுக்கு கீழே இருக்கிற இந்த சாதி இருக்குல்ல, அவங்களாம் ரொம்ப ஏளனமா பாக்குறீங்க. நம்ம நினைச்சா கூப்பிட்டா ஓட்டு போடுவாங்க இவங்க, ஒண்ணுல கொஞ்சம் சாதி வெறியை ஊட்டிட்டா இவங்க வந்து நிச்சயமா வந்து நம்ம கூட வந்து நின்றுவாங்கன்ற அந்த மனநிலையில உங்களோட சுயலாப வெறிக்காக அந்த மக்களை நீங்க பலி கொடுக்குறீங்க.
ம்
இதுதான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. திருமாவளவனை வந்து இவரு நிக்க வச்சாருன்னு சொன்னீங்கல்ல, பெரியசாமியும் கே என் வந்து நிக்க வச்சு பேசினாருன்னு சொன்னீங்கல்ல, உங்களை பார்க்க வரவங்களை என்ன பண்றீங்க? உங்க சொந்த சாதி மக்களுங்க, இப்ப உங்களோட கீழே கூட கிடையாதுங்க யாரும். சுயசாதி மக்களே நீங்க உங்க எதிர்க்க வந்து சரிசமமா உட்கார வைக்க மாட்டீங்களே, தரையில எதுக்கு உட்கார வச்சு பேசுறீங்க? அதுலயே ஒரு பண்ணையார்த்தனம் தெரியலையா உங்களுக்கு? மக்கள் உங்களை புறக்கணிக்காம என்னங்க பண்ணுவாங்க? உங்களுக்கு எப்படிங்க ஓட்டு போடுவாங்க? அந்த மக்கள் திருப்பியும் சொல்றேன், புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான நேரம் வந்துடுச்சு. அவங்க இவங்க ரெண்டு பேரையும் ஒதுக்கி வச்சுட்டு போனாங்கன்னா அந்த சமூகம் வந்து இன்னும் சிறப்பா இருக்கும்.
ம் இப்போது நிறைவாக நான் கேட்க வருது, இப்போ இந்த மாநாடு எந்த மாதிரி தாக்கத்தை அரசியல் ரீதியாக ஏற்படுத்தி இருக்குது? பாமகவுடைய ஓட்டு தேர்தல் கணக்குக்கு எந்த அளவுக்கு இது துணையாக இருக்கும்?
இந்த கூட்டத்தை வச்சு பார்த்து ஓட்டு வரோம்னா நிச்சயம் கிடையாது. இந்த கூட்டம் வந்து எழுச்சியா வந்த கூட்டம்லாம் கிடையாது. பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு நடக்குது. ரெண்டாவது பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டின கூட்டம் கிடையாது, வன்னியர் சமூகத்துக்காக கூட்டின கூட்டம் தான் அது.
இல்லை, நான் என் பள்ளிக்கூட நாட்கள்லேயே பார்த்துருக்கேன், வன்னியர் சங்கத்தில் இருப்பான், திமுக மா இளைஞர் அணிலையும் இருப்பான்.
ஆ ஆமா ஆமா, வன்னியர் சங்கம் வேற, பாட்டாளி மக்கள் கட்சி வேற. அந்த சமூக மக்கள் வந்து கொஞ்சம் தெளிவாக தான் இருக்காங்க. அதனால இந்த கூட்டத்தை வச்சு இவங்க வந்து ஆட்சி கணக்கு போடலான்னு பார்த்தீங்கன்னா நேற்று எதுவுமே வந்து எடுபடலன்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
ம்
இன்னைக்கு வந்து அவங்களோட சமூகம் சார்ந்தவர்களே ட்வீட் போடுறாங்க. முதல்லலாம் எப்போ ஐயா வந்து பேசுவாருன்னு இருக்கும், இப்போ ஐயா எப்போ வாயை மூட்டுவாருன்னு இருக்கு, சின்ன ஐயா தான் வேணுங்கிறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு பிளவு இருக்கு. அந்த பிளவு எதுக்கு வருதுன்னா அதிகாரத்தை நோக்கி தான் வருது.
ம் இல்லை, அது இப்போ நேற்று முகுந்தன் அவர்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் அழைச்சிட்டு வராரு, ramadoss அவர்கள் அழைச்சிட்டு வராங்க, இருக்கிறாரு. ஆனால் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, முகுந்தன் அவர்கள் மேடையிலே உட்காரல, தீர்மானங்களை வாசிப்பார், முகுந்தன் தான் வாசிப்பார் அப்படிங்கிற ஏற்கனவே அண்டர் கிரவுண்டில் பேசப்பட்டதாக சொல்கிறாங்க. இப்போது ஏதோ ஒரு வகையில் மருத்துவரை எப்படி பேசியிருந்தாலும் அதிகாரம் அப்படின்றது, பவர் அப்படிங்கிறது ரா அன்புமணி கை தான் ஓங்கி இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கலாமா?
நேற்று அந்த கூட்டம் வந்து அவங்க குடும்ப விழாவாக நடத்துகிறாங்கல்ல, அந்த மொத்த ஸ்டேஜும் எல்லாமே வந்து அவங்களோட குடும்பத்தோட கட்டுப்பாட்டில் இருக்குது. இவர் வந்து சிறப்பழைப்பாளராக தான் இவர் வராரு. அதாவது நேரடி பார்வையில் வந்து இவர் கீழே நடந்த மாதிரி நேற்று நம்ம பார்க்க முடியல. இவர் மருத்துவரையா வந்து சிறப்பழைப்பாளராக தான் வந்து இவரோட வராருங்க. இது இறுதியாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா முடிக்கும் போது அந்த நூல் வெளியீடுல வந்து அவர் வாங்க கூட கிடையாது அந்த நூலை. முகுந்தன் வந்து அழைச்சிட்டு வர போயிட்டே இருக்கார். ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த இடத்துல வந்து புகைப்படம் எடுத்துக்கல. அங்கேயே வந்து அவங்களுக்கு கான்ஃப்ளிக்ட் இருக்கிறது வந்து தெள்ள தெளிவாக தெரியுது.
இப்போ பின்னாடி இந்த இந்த முரணோடையே தொடருது அப்படின்னா இந்த அரசியல் கணக்கு என்னவாக இருக்கும், அடுத்து என்னவாக இது எது பாமகவோட எதிர்காலம் என்னவாக இருக்கும்?
பாமகவுக்கு எதிர்காலமே இல்லாமல் போயிடுவாங்க இவங்க ரெண்டு பேரும் இருந்தா.
ம்.
இவங்க ரெண்டு பேரால வந்து பாமகவுக்கான எதிர்காலம் வந்து காணாம போயிடும். ஏன்னா அந்த மக்கள் வந்து புதிய தலைவரை நிச்சயமா தேட வேண்டிய தேவை இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அவங்களோட சுயலாபத்துக்காக இது வரைக்கும் வந்து வளர்ந்துட்டாங்க.
ம். ம்.
ஆயிரக்கணக்கான கோடி சொத்து சேர்த்து வச்சாச்சு. இன்னைக்கு இவன் நானே கேட்குறேன், உங்க சொத்தை நீங்க கொடுங்களேன், கொஞ்சம் அந்த மக்களுக்கு எடுத்து கொடுங்க.
ம்.
நீங்க ஏழையா இருக்கிறீங்க, நீங்க கஷ்டப்படுறீங்க, நீங்க வீடு இல்லாம இருக்கிறீங்க, ஆ இது நீங்க பண்ணியிருக்கீங்களே.
வன்னியர் அறக்கட்டளை சரஸ்வதி அறக்கட்டளையா மாறிச்சு.
நம்ம அடிக்கடி சொல்ற விஷயம் தான், அரசியல் நீங்க பண்ணா அறம் இருக்கணும், கொஞ்சமாவது அறம் இருக்கணும். அந்த அறம் தவிர வந்து மக்கள் உங்களை புறக்கணிச்சிருவாங்க. இன்னைக்கு மக்கள் உங்களை நேரடியாக வந்து புறக்கணிக்கிறாங்க. நீ இப்ப எந்த மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? இந்த மக்கள் ஓட்டு போட்டால் மட்டும் போதுமா? நீங்க ஆட்சிக்கு வந்துருவீங்களா? வேற இதர சமூக மக்கள் யாருமே ஓட்டு போட தேவையில்லையா உங்களுக்கு? சிறுபான்மையினர் ஓட்டு உங்களுக்கு தேவையில்லையா? பட்டியலினத்தோட ஓட்டு உங்களுக்கு தேவையில்லையா? அப்போ உங்களுக்கு தெரியும் நம்ம ஆட்சியெல்லாம் பிடிக்க மாட்டாங்கிறது தெரியும். இந்த வட மாவட்டத்துல இந்த சாதிய மக்களை வச்சு நம்ம வந்து ஒரு லாபி பண்ணிட்டு இருக்கலாம்,
அதில் கடைசியாக ஒரு வியூகம் வைக்கிறாரு. இங்கே வந்திருக்கக்கூடியவங்களில் இளைஞர்கள் இருக்கிறீங்க, ஒரு தொகுதிக்கு ரெண்டாயிரம் இளைஞர்கள், ஒவ்வொருவரும் நூறு பேரை கொண்டு வந்தீங்கன்னா நாம் குறைந்தது ஐம்பது இடங்களில் வெற்றி பெற முடியும்னு சொல்கிறாரு. இந்த வியூகம் வெற்றி பெறுமா?
வாய்ப்பே கிடையாது.
ம்.
Election collective of ideas. இவங்க தனிநபராக நாங்கள் ஒரே இடத்துல வந்து எங்க சாதி பெரும்பான்மைனா அந்த சா இவங்க இருக்கிற அந்த அந்த தொகுதியில வந்து மொத்த ஓட்டம் இவங்களுக்கு தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ம்.
அப்படி டென்ஸ் இருக்கிறதுக்கான இதுவும் கிடையாது. வேற வேற நாட்டிலேயா இருக்கோம் நம்ம.
ம். ம்.
பாமகவுக்கு ஒரு தனி நாடும் நம்ம ஒரு தனி நாட்டிலேயா இருக்கோம். எல்லா மக்களும் ஒரு ஒரு இடத்துல கலந்து தான் இருக்காங்க. எல்லாரும் தானே ஓட்டு போடணும்
க கடந்த முறை வெற்றி பெற்றதும் கூட, அதாவது இப்போ அதிமுக அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கவுண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த இதுல.
இப்போ இவங்க வன் இப்போ பாமக எடுத்துட்டா வன்னியர் பெல்ட்டும்பாங்க. கவுண்டரும் வன்னியரும் பெரும்பான்மையாக இருக்கிற பகுதிகளில் தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ஆமா, சுயமா இல்லையே.
ஆமாம் ஆமாம்.
அதுவுமே கூட வந்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தெல்லாம் இவங்க வெற்றி பெறுது. டைட் கொடுத்து தான் இவங்க வந்து என்னன்னா மக்கள் வந்து மாறுறாங்க.
ம்.
ஏங்க இவங்க படிக்கலாம், இவங்க இவங்களோட இவங்க ஆட்கள் வந்து படிக்காம கொஞ்சம் பேர் இருக்காங்க, மொத்த மக்களும் படிக்காம இருப்பாங்களே இவங்க ஆட்கள்ல. அதுல படிச்ச மக்கள் இருக்காங்கல்ல, இந்த சமூகத்துல படிச்சு முன்னேறி வந்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க யோசிப்பாங்கல்ல, ஆனா இவன் நாற்பத்தஞ்சு வருஷமா வந்து சும்மா இதே தான் சொல்லின்னு இருக்கானுங்க, ஏன்னா எதுவுமே வந்து ஒண்ணுமே வந்து நகர்ற மாதிரி இல்லைன்னு அந்த மக்கள் யோசிப்பாங்கல்ல.
ம். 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 ம்.
அந்த மக்களுக்கு தெரியும்ல இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியும்ல. சுய சிந்தனை இல்லாத மக்களாகவே இருப்பாங்க.
ம்.
இப்போ அந்த சமூகத்துல இருக்க மக்கள், படிச்ச மக்கள் எவ்வளவு பேர் இருப்பாங்க. நேற்று எத்தனை பேர் அந்த கூட்டத்துக்கு வந்திருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க? பொருளாதார ரீதியா, அறிவு படிப்பு ரீதியா முன்னேறணுங்க எத்தனை பேர் வந்து அந்த வேன் மேல உட்காந்துன்னு வந்தாங்களா? அப்பாவி மக்கள் தான் நேற்று வந்தது எல்லாமே.
ம்.
நேற்று அத்தனை சொல்லியும் வந்து ரோட்ல கிரிக்கெட் விளையாடுற அளவுக்கு தான் அவங்களோட இது இருக்கு. அந்த மக்களை வந்து அதாங்க இவங்க பாவப்பட்ட மக்களை இவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இந்த மக்களை அதாவது அது இதுக்கான பலன் அவங்க நிச்சயமா வந்து இந்த தேர்தலில் அவங்க வந்து அனுபவிப்பாங்க.
ம்.
மாற்றம் நிச்சயமா வந்து அந்த கட்சியில் நடந்தே தீரும். இந்த இரு தலைவர்களை தவிர்த்து புதிய தலைவரை அந்த சமூக மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய நேரம் வந்து வந்துவிட்டது.
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.